என்ன குருவே, வாசனை மூக்க தொலைக்குது. காலையிலே சமையலா? என்ன குருவே சமைக்கீங்க?
அதானே பார்த்தேன், என்னடா இன்னும் ஆளை காணுமேன்னு. ஒரு உதவி பண்றியா? காலையில குரு கஷ்டப்பட்டு சமைக்காரு, அவருக்கு ஏதாவது உதவி பண்ணுவோம். அதெல்லாம் இல்லை, சமைக்க ஆரம்பிச்சதும் மூக்க வேத்துட்டு சாப்பிட வந்துட்டு. உன்னை ஏன்னா சிசியை நான் ஏத்துக்கிட்டேன்னு நான் இப்போ வருத்தப்படுறேன்.
என்ன குருவே, இப்போ உதவி தானே பண்ணணும். இருங்க நான் பண்ணுறேன். நான் வேணா காய்கறி வெட்டி தரட்டா? இருங்க, நான் காய்கறி எல்லாமே நான் நறுக்கி தரேன். எப்படி குருவே சமையல் கற்றுக்கிட்டீங்க? யார்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டீங்க? நேற்று ஒன்று பண்ணீங்க பார்த்தீங்களா, அது செம்ம டேஸ்ட்டாக இருந்தது குருவே.
ஓ, அதை கேட்குறியா? நான் உன் வயசுல இருக்கும்போது எனக்கு ஒரு குரு இருந்தார். அவர்கிட்ட தான் நான் சீடனா இருந்தேன். அப்பதான் அவர் எனக்கு எல்லாமே சொல்லி கொடுத்தாரு. இந்த மந்திரம், நம்ம தனியாக எப்படி இருக்கிறது, எப்படி யாகம் பண்றது, இந்த மாதிரி எல்லாமே எனக்கு அவர் தான் சொல்லி கொடுத்தாரு. அவர்கிட்ட இருந்து தான் நான் எல்லாமே கற்றுக்கிட்டேன். நீ என்ன இருக்கிய, என்கிட்ட இருந்து என்ன கற்றுக்கிட்ட? இது வரைக்கும் ஒண்ணுமே இல்லை.
குருவே, நான் தான் உங்ககிட்ட இருந்து ஒன்று கற்றுக்கிட்டேன்ல, எப்படி வெறும் வாயிலே வடை சுடுறதுன்னு.
வர வர வாய் அதிகமாயிட்டே போகுது. பேசாம வேலையை பாரு போ.
என்ன அதுக்குள்ள விடிஞ்சிருச்சு? கொஞ்ச நேரம் தூங்கலாம் பார்த்தா சே. ஆமா, இங்க பக்கத்துல வச்சிருந்தேன் மந்திரக்கோல் எங்க? ஐயோ, மந்திரக்கோலை காணோமே. மந்திரக்கோல் எங்க போச்சு? நம்ம இங்க தானே வச்சேன். நேத்து நைட்டு இங்க தானே வச்சேன், இப்ப எங்க போச்சு? அம்மா, அம்மா, எங்கம்மா இருக்கீங்க? இங்க வாங்கம்மா, சீக்கிரம் வாங்க.
என்ன புட்டு வேணும் உனக்கு? எப்போ பார்த்தாலும் கத்திக்கிட்டே கிடக்க.
அம்மா, என் மந்திரக்கோலை எங்கன்னு பாத்தீங்களாம்மா?
ஆமாம் ஆமாம், நீ எங்கேயாவது கொண்டு போய் பொருளை வச்சிருவ. எனக்கு தேடி கொடுக்குறதே வேலை தான் பாரு. போய் பாருடா, அங்கே தான் எங்கேயாவது இருக்கும்.
இல்லம்மா, நேத்து நைட்டு நான் தூங்கும் போது என் பக்கத்துலதாம்மா வச்சேன், இப்ப காணோம். நீங்க எதுவும் பாத்தீங்களா?
நான்லாம் எதையும் பார்க்கல, நீ தான் எங்கேயாவது மறந்து வச்சிருப்ப. போய் தேடி பாரு, அங்கே தான் எங்கேயாவது இருக்கும். ஆமாம், என்ன இங்கே ஒரே மண்ணாக இருக்குது? உன்னை எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் செருப்பு போட்டு வீட்டுக்குள்ளே வராதன்னு, சொன்னால் கேட்கவே மாட்ற.
என்ன யாரோ காலடி தடம் மாதிரியே இருக்கே. அப்ப நேற்று ராத்திரி யாராவது நம்ம வீட்டுக்கு வந்து மந்திரக்கோலை எடுத்திருப்பாங்களோ? அச்சோ, அப்ப அந்த மந்திரக்கோலை யார் எடுத்தா? எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது? உடனே இதை பட்டுக்கிட்ட போய் சொல்லியே ஆகணும். பட்டு பட்டு, நம்ம மந்திரக்கோலை காணும் பட்டு. நேற்று நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி என் பக்கத்துல தான் வச்சு படுத்தேன். காலையில எந்திரிச்சு பார்த்தா எங்க போச்சுன்னே தெரில பட்டு.
என்னது மந்திரக்கோலை காணோமா? என்ன புட்டு சொல்கிற? எங்கே வச்ச மந்திரக்கோலை?
ஆமா பட்டு, எங்க போச்சுன்னே தெரில. நேற்று ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி கூட நான் பார்த்தேன், என் பக்கத்துல தான் வச்சு படுத்தேன் அதை. ஆனா காலையில எந்திரிச்சு பார்க்கும்போது எங்க போச்சுன்னே தெரில
ஆமாம், இப்போ என்ன பண்ணுறது? எப்படி நம்ம அதை கண்டுபிடிக்கிறது? எனக்கு ஒன்றுமே புரியலையே. இப்போ என்ன பண்ணலாம்?
பட்டு. அதுவும் இல்லாம என்னோட ரூம்ல யாரோ வந்துட்டு போன காலடி தடம்லாம் இருக்கு பட்டு. எனக்கு தெரிஞ்சு நேற்று ராத்திரி யாராவது வந்து அந்த மந்திரக்கோலை எடுத்திருப்பாங்களோன்னு தோணுது. இப்போ நம்ம என்ன பண்றது? யார்கிட்ட போச்சுன்னே தெரில பட்டு. அது யார் எடுத்திருப்பா?
என்ன புட்டு சொல்கிற? வீட்டுக்கு யாரோ வந்துட்டு போனாங்களா? ஒருவேளை வந்துட்டு போனவன் எதுவும் மந்திரக்கோலை எடுத்துகிட்டு போயிருப்பானோ? அப்படியா தான் இருக்கும் புட்டு. எதுக்கும் நம்ம ஒரு தடவை நல்லா தேடி பார்ப்போமா? இந்நேரம் அந்த மந்திரக்கோல் அவன் கையில இருந்து என்ன பாடுபடுதோ.
என்ன அண்ணாச்சி, எப்படி இருக்கீங்க?
ஏ என்னல உன்னை ஆளைய பார்க்க முடியல, எங்கள போன? யாருக்கிட்டயா மாட்டிக்கிட்டியா என்ன?
உங்களுக்கு என்ன, நீங்கள் நல்லா கடையில் சொகுசாக உட்காந்துட்ருக்கீங்க. நான் அப்படியா? தினம் தினம் உயிர் போய் உயிர் வருது, என்ன பண்ணுறது?
பண்ணுறது திருட்டு வேலை, அதில் நல்லா பெருமை. ஆ?
சரி சரி, நேற்று ஒரு வீட்டிலேருந்து ஒரு பொருள் எடுத்துகிட்டு வந்தேன். இது என்ன பொருள்னே தெரில. இதை வச்சுட்டு ஏதாவது தர முடியுமான்னு பாருங்கள்.
என்னல வர வர சின்ன சின்ன பொருளாக கொண்டுட்டு வர? சரி இங்கே கூடு பார்ப்போம். ஏழை இது என்ன பொருள்னே தெரியலையே, ஆனால் பார்க்குறதுக்கு நல்லா மின்னுது. சரி ஒரு 100 நாணயம் தரலாம் இதுக்கு.
அண்ணாச்சி என்ன உயிரை கொடுத்து தூக்கிட்டு வந்திருக்கேன், வெறும் 100ன்னு தான் சொல்கிறீங்க. 200ஆவது தாங்க அண்ணாச்சி. உங்கள் கடைக்கு தானே அடிக்கடி வரேன், என்ன நீங்களே இப்படி பண்ணுறீங்க?
சரி சரி 200 தான் தருவேன், அதுக்கு மேலே எதுவும் தரமாட்டேன், சரியா?
ஒருவேளை அந்த அண்ணாச்சி நம்மளை ஏமாத்திட்டாரோ? அவரு அதை ரொம்ப நேரமா கையில வச்சு பார்த்துட்டே இருந்தாரே, அது விலை மதிப்புள்ளதுன்னு நினைக்கேன். சரி, எங்க பேர போறாரு? இங்க தானே இருக்காரு, இன்னொரு நாள் வச்சுக்கலாம் அவருக்கு.
அடே அண்ணே, நீ தாங்கடா எங்கள் வீட்டுக்கு திருட வந்த? எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, நீ தானே அது?
என்னது திருடனா? யாரை பார்த்துங்க திருடன்னு சொல்றீங்க? நானும் திருடன்லாம் கிடையாது.
ஏய் பொய் சொல்லாதடா. அண்ணே, நீ தான் எங்கள் வீட்டுக்கு திருட வந்த, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. இப்போ நீ உண்மையை சொல்கிறியா, இல்லை நான் என் குருவை கூப்பிடவா?
ஐயோ, அவரெல்லாம் கூப்பிடாதீங்க, நான் சொல்லிடுறேன், நான் தாங்க வந்தேன். ஆனால் நான் உங்கள் வீட்டில இருந்து ஒன்றுமே எடுக்கலைங்க. உங்கள் வீட்டில் ஒன்றுமே இல்லைங்க. அதனால நான் எதுவுமே எடுக்காமல் நான் வந்துட்டேங்க. நம்புங்க என்ன.
அப்போ எப்படி உன் கையில் இவ்வளோ பணம்? எங்கள் வீட்டிலேருந்து எடுத்தது தானே இது, உண்மையாக சொல்லு.
உங்கள் வீட்டிலேருந்து நான் எதுவுமே எடுக்கலைங்க. இது அந்த தெருவில் மூணாவது வீடு இருக்குல்ல, அந்த வீட்டிலேருந்து எடுத்ததுங்க.
ஓ, பணத்தை திருடுற அளவுக்கு அவ்வளோ பெரிய திருடனா நீ?
அந்த வீட்டில் ஒரு சின்ன பையன் தூங்கிட்டு இருந்தானா, அவன் பக்கத்தில் ஒரு பொருள் இருந்தது. அது என்ன பொருள்னு கூட எனக்கு தெரில. ஆனால் பார்க்குறது நல்லா மின்னுச்சு. சரி, இது நல்லா விலை மதிப்புள்ளது போல அப்படின்னு சொல்லி எடுத்து அந்த கடையில் போய் நான் விற்றுட்டேன். அதோட காசு தாங்க இது. நான் நிஜமாக உங்கள் வீட்டிலேருந்து எதுவுமே எடுக்கலைங்க. என் ஆளை விட்டுருங்க, நான் போயிடுறேன்.
அடே எங்கடா ஓடுற, நில்றா. அடே, ஒரு வேளை இவன் அந்த மந்திரக்கோலை திருடி இருப்பானோ? ஐயையோ, இப்போ என்ன பண்ணுறது? மந்திரக்கோள் இவங்கிட்டல போயிடுச்சு. அச்சச்சோ.